தமிழர்கள் அன்சிவிலைஸ், தமிழர்கள் அன்சிவிலைஸ்ன்னு சொன்னாங்க சொன்னாங்க திருப்பி அதே நாடாளுமன்றத்தில் உண்மையிலேயே தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர் கனிமொழி. அவங்க தான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. இல்ல எனவே அவங்க மேலதான் உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்கணும். சரி, அதற்கப்புறம் நாகரிகமற்றவர்கள், திமுக நாகரிகமற்றது. சரித்திரத்தை தோண்டி பார்த்தால் அழுக்குகளும் ஃபவுல் ஸ்மெல், துர்நாற்றங்களும் வெளியே வரும். அந்த அளவுக்கு திமுக அன்சிவிலைஸ்டு வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலிலே எழுத முடியாத வார்த்தைகளை எழுதியவர்கள் திமுககாரங்க. வெறும் பொத்தாம் பொதுவா போக்குல நான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தல. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டா இருபத்தி எட்டு பர்சன்ட் நிரந்தர குடிகாரர்கள் நாட்டு மக்கள்ல. இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்பப்ப குடிச்சிட்டு நாளைக்கு நிரந்தர குடிகாரர்களுக்கு தங்களை தயார் பண்ணி ஐம்பத்தி மூணு சதவீதம் இந்த நாட்டில் தமிழ்நாட்டுல குடி சாராயத்தை சுவைத்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நான் தர தயார், நீ எம்ஓயு போட்ட அதை அக்செப்ட் பண்ணு, உடனே பண்ணிடுறேன். இவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டு கையெழுத்து போட்டு விட்டு பின்னங்கால் பிடரியில் இருக்க எதிர் திசையில ஓடுகிறார்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற இரண்டாவது அமர்வுல ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கு. திமுகவினர் அநாகரிகமற்றவர்கள் அப்படிங்கிறத வந்து கல்வி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இது தமிழர்களையே குறிப்பிட்டு விட்டார்கள் அப்படின்னு இன்னைக்கு வந்து போராட்டத்துல இருக்காங்க அந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களுமே. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல திசை திருப்புவதிலே திமுக வல்லவர்கள். அந்த வகையில திமுக அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ராட்டிக் என்கின்ற வார்த்தையை தமிழ்நாட்டு மக்கள் அன்சிவிலைஸ்டு என்று சொல்லி திசை திருப்பி இருக்கிறார்கள். இன்றைய எக்ஸ் தளம் மற்ற இடங்கள்ல நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு அப்படியே அச்சு பிழறாமல் வார்த்தை பிழறாமல் வெளியே வந்திருக்கு. தமிழர்கள் அன்சிவிலைஸ், தமிழர்கள் அன்சிவிலைஸ் சொன்னாங்க சொன்னாங்க திருப்பி அதே நாடாளுமன்றத்தில் உண்மையிலேயே தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர் கனிமொழி. அவங்க தான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. இல்ல எனவே அவங்க மேலதான் உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்கணும். சரி, அதற்கப்புறம் நாகரிகமற்றவர்கள் பாஜக காரர்கள் என்று அவங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. திமுக நாகரிகமற்றது. சரித்திரத்தை தோண்டி பார்த்தால் அழுக்குகளும் ஃபவுல் ஸ்மெல், துர்நாற்றங்களும் வெளியே வரும். அந்த அளவுக்கு திமுக அன்சிவிலைஸ்டு வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலிலே எழுத முடியாத வார்த்தைகளை எழுதியவர்கள் திமுககாரங்க. வெறும் பொத்தாம் பொதுவா போக்குல நான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தல. காமராஜர் அவர்கள் ரஷ்ய விஜயம் செய்தார்கள். அப்ப அவர் செல்வதற்கு முன்னால இவங்க பத்திரிகையில எழுதுறாங்க, ரஷ்யாவுக்கு பன்றி தோல் ஏற்றுமதி செய்யப்படுகிறது, அவர் வந்து கருப்பா இருக்காரா, அதை சுட்டி காட்டினார்கள். பக்தவச்சலம் அவர்களுக்கு காங்கிரசுடைய முதல்வர், அவருடைய கார்ட்டூன் போடுவாங்க, குரங்கு மாதிரி போடுவாங்க, அவரை சித்தரித்து போடுவார்கள். அது மட்டுமல்ல, காமராஜரை அதே மாதிரி கேவலமாக அந்த அறுபத்தி ஏழு தேர்தல் அவருடைய படங்கள்லாம் பார்த்தா அவ்வளவு அநாகரிகமாக வால் போஸ்ட் வால் ரைட்டிங் எழுதியிருக்கிறார்கள். அதே மாதிரியாக சட்டமன்றத்திலே காங்கிரசினுடைய பெண் எம்எல்ஏ அனந்தநாயகி அவர்கள் திராவிட நாடு எங்கே இருக்கிறதுன்னு கேட்கிறாங்க. தமிழின தலைவர் கலைஞர் பதில் சொல்றார், திருப்பி சொல்லக்கூடாது, நாடாவை டேஷ் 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 பாருங்கள் என்று சொல்லுகிறார், அதுக்குள்ள இருக்குன்னு சொல்றாரு. சட்டமன்றமே அதிர்ந்து போகிறது. தினமணி பத்திரிகையில இது தலையங்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய என்னுடைய பேஸ்புக் பதிவுல நான் அதை போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து ஒரு நடிகைக்கும் உங்களுக்கும் உறவு என்னன்னு கேட்கிறாங்க. அந்த நடிகை சொல்லி சொல்றாரு, அவங்க படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவரும் அல்ல என்று ஒரு பதில் சொல்கிறார்கள். இதே மாதிரி வரிசையாக பல விஷயங்கள். அது மட்டும் இல்ல, ரொம்ப மிக கொடூரமான மோசமான விஷயம், இந்த இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி முடிந்து எழுபத்தி ஏழு தேர்தலில் தோத்து போறாங்க, மதுரைக்கு வராங்க. நான் மதுரையில கண்கூடாக பார்த்த காட்சி, திமுக அரசாங்கம் எழுபத்தி ஆறுல டிஸ்மிஸ் செய்யப்பட்டதனால் எதிர்ப்பு தெரிவித்து எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி மதுரைக்கு வரும்போது தெற்கு வெளி வீதி ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வருகின்ற போது வரிசையாக இரண்டு ஆள் உயரத்துக்குள்ள தடித்தடியான கம்பிகளில திமுக கொடியை கட்டிட்டு நிக்கிறாங்க. வந்த உடனே ஓப்பன் கார்ல வர்றாங்க. பழ நெடுமாறன் தான் அவரோட சேர்ந்து வராங்க. அப்ப காங்கிரஸ் கட்சியில இந்திரா காந்தி மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அவருடைய மண்டை உடைஞ்சு ரத்தம் கொட்டுது. அடுத்த நாள் பத்திரிகை எழுதுறாங்க, அவருக்கு ரத்த பெருக்கு ஏற்பட்டது மாதவிடாய் காரணமாக இவங்க எழுதுறாங்க. அசிங்கப்படுத்துகிறார்கள் ஒரு பிரதமரை, ஒரு பெண்ணை. இப்படி இவருடைய சரித்திரம் வரிசையாக இருக்கிறது. பழைய சரித்திரம். அநாகரிகத்தை அரசியலிலே அறிமுகப்படுத்தியவர்கள் இவர்கள், அல்லது அதிகமாக உபயோகப்படுத்தியவர்கள். சரி, இதெல்லாம் பழைய காலம். இப்பெல்லாம் தாம்பு அன்பரசுன்னு ஒரு மந்திரி, அவர் என்னெல்லாம் பேசினார். அவங்களுடைய ராமநாதபுரத்துடைய ஒரு எம்எல்ஏ, நான் வந்து மோடியை அடித்து நொறுக்கி விடுவேன்னாரு. கெட் அவுட் மோடின்னு இந்தியாவுடைய பிரதமர் சொன்னாங்க. மேடையிலே அசிங்கமான வார்த்தைகள் பல பேசி அதை எழுத முடியாத அளவில் அவங்களுடைய மந்திரிமார்களே இருந்திருக்கிறார்கள். அவருடைய இன்றைய இளவரசரை இன்னும் சொல்ல முடியாது. அதெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்ல ஒரு பெண் ஆங்கர் இருக்கிறாங்க. அதனால அந்த வார்த்தைகளை சொல்ல தயாரில்லை. என்னுடைய பதிவுல போட்டிருக்கேன், பேஸ்புக் பதிவுல போட்டிருக்கிறேன். அதனால இப்படி அநாகரிகத்தின் உச்சத்துக்கு போன திமுக வந்து நாகரிகத்தை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாதவர்கள். அவங்க இரண்டாவது வெற்றி கொண்டான ஒரு மறைத்த பேச்சாளர் இருந்தார்.
அதே மாதிரி வந்து தீப்பு யாருக்கும்னு அவங்களுடைய இன்னொரு பேச்சாளர், இப்ப கூட வேற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு பேச்சாளர். இந்த பேரெல்லாம் நான் சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன். இவர்களெல்லாம் காது கூசுகின்ற அளவிலே வந்து பேசுவார்கள். இப்படி அநாகரிகத்தை அரங்கேற்றியவர்கள் வந்து இன்னைக்கு நாகரிகத்தை பற்றி பேசுகிறார்கள். அதுவும் பாராளுமன்றத்திலே பேசாத ஒரு வார்த்தையை பேசி திசை திருப்புகிறார்கள். மந்திரி ரொம்ப அழகா சொன்னார், நீங்க எல்லாம் என் ரூமுக்கு வந்தீங்களே, உங்களுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் வந்தாங்க, என்னுடைய சகோதரி எழுத்தாப்புல பேசிட்டு இருக்கு, கனிமொழியை சுட்டி காட்டி தமிழிச்சி தங்கபாண்டியனை சுட்டி காட்டி சொல்றார், நீங்க எல்லாம் என்னுடைய அறைக்கு வந்து கல்வி மந்திரியை கூட்டு வந்தீங்க, இந்த இத்தனாம் தேதி இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏற்பட்ட அந்த டாக்குமெண்ட் எல்லாம் காமிச்சு கையெழுத்து போட்டீங்க, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, நாங்க அமுல்படுத்துகிறோம்னு சொன்னீங்க, இப்ப you turn அடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. குதிச்சாங்க. உண்மையை வந்து உறக்க சொன்ன காரணத்தினாலே குதித்தார்கள், பொங்கினார்கள், எழுந்தார்கள், அநியாயமாக துர்நாற்றங்களை அள்ளி வீசி உண்மையை மறைக்க பார்த்தார்கள். எனவே நாகரிகமற்றவர்கள் திமுக, அவர்களுடைய நாடி நரம்பிலே அது இருக்கிறது. காலங்காலமாக அதைத்தான் செய்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலை அசிங்கப்படுத்தியவர்கள் நாகரிகத்தை பற்றி பேசக்கூடாது.
அநீதி இழைக்கும் திமுக அப்படின்னு வந்து கல்வி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு தர்மேந்திர பிரதான். இப்போ இதுல வந்து கல்விக்கான நிதியை முழுமையாக வந்து மத்திய அரசாங்கம் ஒதுக்கி விட்டதா, இல்ல வந்து நமக்கு இனிமேதான் வரப்போகுதா சார்?
இந்த பிஎம் ஸ்ரீன்னு ஒரு திட்டம், அதுல ரெண்டாயிரம் கோடி ரூபா. அந்த திட்டத்தினுடைய பிரகாரம் மூன்று லாங்குவேஜ் ஃபார்முலா.
ஆமா.
அதுல விருப்பப்படுகின்ற மொழியை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தி அல்ல. ரெண்டாவது, அதுல வந்து இப்ப லேட்டஸ்டாக இப்ப லேட்டஸ்டாக தமிழிலேயே நீங்கள் பாடம் நடத்தலாம், முழுவதுமே தமிழில் இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவர்களுடைய பொய் வெட்ட வெளிச்சம் ஆகிவிடும் என்பதனால இந்த உண்மையை மறைத்து மறுபடியும் இந்தியை திணிக்க பாக்குறாங்க. நான் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிராக போகிறார்கள் பொய் குற்றச்சாட்டுகள் சாட்டுறாங்க. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நான் தர தயார், நீ எம்ஓயு போட்ட அதை அக்செப்ட் பண்ணு, உடனே பண்ணிடுறேன். அந்த எம்ஓயூல நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு கொடுத்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்தாச்சு. அதுக்கு இவங்க ஒண்ணுமே செய்யல. தேர்டு போர்த்து கேட்கிறாங்க. தேர்டு போர்த்து கேட்கும் போது என்ன சொல்றாங்க, நான் எம்ஓயு அமுல்படுத்துகிறேன்னு சொல்றாங்க. அப்ப அமுல்படுத்தல அவங்க. அதனால அப்போது கூட இவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டு கையெழுத்து போட்டு விட்டு பின்னங்கால் பிடரியில் இருக்க எதிர் திசையில ஓடுகிறார்கள். இப்ப அதற்கப்புறம் தர்மேந்திர பிரதான் சொன்னார். தர்மேந்திர பிரதானுடைய ஒரு சின்ன பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு ஆர் எஸ் எஸ் உடைய மாணவர் இயக்கத்தினுடைய அகில இந்திய தலைவராக இருந்தவர். அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர்களுடைய நாடி நரம்பு தெரிந்தவர் அவர். மாணவர் இயக்கத்துல கடைசியா இருந்து அதுல ஒரு பழக்கம் உண்டு, மாணவராக இருக்கின்ற போது மாணவ இயக்கங்களுக்கெல்லாம் செக்ரட்டரியா இருந்துக்கலாம். அப்புறம் ஆசிரியரா நீங்க மாறினீங்கன்னா மாணவர் இயக்கத்தினுடைய தலைவராக வழிகாட்டலாம். அதுலயும் இருந்திருக்கிறார். இப்போது அதனால்தான் அவரை கல்வி அமைச்சராக இருக்கிறோம். அவர் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுடைய உரிமைகளை நீங்கள் மறுக்கிறீர்கள், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீங்கள் அநீதி இழைக்கிறீர்கள் அப்படின்லாம் சொல்றாரு.
ம்.
இதெல்லாம் வெறுமை அவர் சொல்லுவதாக எடுத்துக்கல. நாங்க இப்ப இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு போறோம், அத்தனை பேருக்கு ச- சமமான கல்வி வேணும்னு மாணவர்கள் வரவேற்கிறார்கள், வரவேற்கிறார்கள், கையெழுத்து போறாங்க.
ம்.
பத்து லட்சம் கையெழுத்தை தாண்டின மூணு நாள்ல. எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி இழைக்காதீங்கன்னு சொல்லி வெளி மாநிலத்துக்காரர் சொல்றாங்க. ஏன்னா இப்ப இவங்க நாகரிகத்துக்கு பேசுறப்ப ஒரு ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டேன். வடக்கு வட மாநிலத்துக்காரங்க எல்லாம் மாத்து மாட்டு மூத்திரம் குடிக்கிறோம்னு சொன்னார் தமிழ்நாட்டுல.
ஆமா.
தமிழ்நாட்டினுடைய மத்திய சென்னை செ- செ- சென்னையினுடைய எம்பி, ஒரு டிவியினுடைய நிறுவனர், அவர் வந்து பானிபூரி பேல்பூரி விற்கிறவன் என்று சொல்லி அஹ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாம் அசிங்கப்படுத்தி பேசினார்.
ம்.
அதனால இவர்கள் அசிங்கப்படுத்தி பேசுவதற்கென்றே இவர்கள் பிஹெச்டி வாங்குறவங்க, இவங்க நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் கிர- மா- மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை சுட்டிக்காட்டி தர்ம தர்மேந்திர பிரதான் பேசினது உண்மையை வெ- வெளிச்சம் போட்டு காண்பித்ததால் பதறி போனவர்கள் கை கால் உதறி போய் இப்போது அஹ், இந்த எதிர்மறையான இல்லாத விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. இதுல ஏழு மாநில முதல்வர்களுக்கும் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதியிருந்தாரு. இப்ப நவீன் அவர்கள் வந்து சென்னை வந்திருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்ப இந்த தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற இரண்டாவது அமர்வுல ஏன் வந்து திமுகவினர் பேசவில்லை?
இப்ப ஐடி ரெய்டு, இது இடி ரெய்டு நடந்துச்சு அவங்க சாராய கம்பெனில.
ஆமா.
அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க ஏதாவது ஒரு டிவியில விவாதம் நடந்ததா? ஏதாவது ஒரு டிவியில பேசுனாங்களா?
இல்ல.
ஏதாவது ஒரு பத்திரிகையில வந்துச்சா? இதை மறைப்பதற்காக இப்ப தொகுதி இப்ப டீலிமிட்டேஷன் கொண்டு வர்றதுனுடைய காரணம், எல்லா மாநில முதல்வர்களுக்கும் எழுதி இது வந்து அத்தியாவசிய பிரச்சனை, சோத்து பிரச்சனை, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, இது இல்லைன்னா இன்னைக்கு வந்து நாளைக்கு நாள் நா- நாளே நகராது, இது இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காது, இது இல்லைன்னா வந்து ம- மூச்சு முட்டி செத்து போவான், இந்த மாதிரியான விஷயமே இல்லை.
இல்ல.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மோ வாஜ்பாய் அவர்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒத்தி வச்சார். இப்ப இவர் முப்பது வருஷத்துக்கு ஒத்தி, ஸ்டாலின் அவரை பார்த்து ஒரு அஞ்சு வருஷம் எச்சா கூட்டி பேசியிருக்கிறார். இது சம்பந்தமாக தீர்மானிக்க வேண்டியது, அறிவிப்பு வெளியிட வேண்டியது எலெக்ஷன் கமிஷன். அதற்கு பின்னால் இதுல போடக்கூடிய அத்தனை கன்சல்டன்ட்டுமே அரசியல் கட்சி சார்பில்லாத அதிகாரிகள், எக்ஸ்பர்ட்ஸ்.
இது இப்போதைக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடியது பதினாறு லட்சம் ஒரு தொகுதி, நாற்பது லட்சம் ஒரு தொகுதி, ஐம்பது லட்சம் ஒரு தொகுதி. இதை சமப்படுத்தி எல்லா தொகுதிக்கும் ஒரே மாதிரி வாக்காளர் எண்ணிக்கை. இதற்கெல்லாம் மேலாக இவர்கள் எட்டு தொகுதி குறைஞ்சிரும், பத்து தொகுதி குறைஞ்சிருங்கிறதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் கோவை வந்தவர் ஒரு தொகுதி கூட குறையாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப மறுபடியும் பேசுறாங்க, அந்த மாநிலத்துக்கு கூட போகுது, இந்த மாநிலத்துக்கு கூட. ஆக ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கு மேல எச்சா பாயிருது, ஆதாரங்கள் இல்லாமல். எனவே இப்ப ஏழு மாநில முதல் எழுபது மாநில முதல்வர் போய் பாருங்க. இதை கொஞ்ச நாளைக்கு பப்ளிசிட்டி போடுங்க, இதை பத்தி டெய்லி காசு கொடுத்து நீங்க வர ஆள் புதுசா விவாதம் பண்ணுவான், பண்ணிக்கிட்டே போங்க.
ம்.
ஆனால் அரிசி கொடுக்கல, பருப்பு கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது கொடுக்கல, தாலிக்கு தங்கம் கொடுக்கல, இப்படி கொடுக்காத எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக இப்ப நீங்க கொடுக்கறது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக உங்களுக்கு மக்கள் ஓட்டு கொடுக்க மாட்டாங்க. பாத்துக்கிட்டே இருக்கு.
ம். திமுக வந்து ஹெட்லைன் நியூஸ்க்காக தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே.
சொல்லல, அதுதான் உண்மை. எப்போதுமே ஒரு விஷயம் அவங்களுக்கு எதிராக நடந்துச்சுன்னா டக்குன்னு வேற ஒரு ஆயுதத்தை எடுத்து மக்கள் அப்படியே திசை திருப்பிடுவாங்க.
அதுதான்.
இது எல்லாமே சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் அல்லது சோசியல் மீடியா என்பது இல்லாத வரை இவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
ஏனென்றால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஊடகங்கள் அவங்க கையில இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்னா மரணடி வாங்கிட்டு வராங்க.
ம்.
குறிப்பாக இப்ப இந்தி திணிப்பு, குறிப்பாக இப்ப இந்தி திணிப்புங்கிறது மக்கள் கீழ்த்தட்டு. நான் என் கட்சினால சொல்லல, எங்க போனாலும் இதுதான் சொல்றாங்க. எங்க போனாலும் நீங்க சில பேர் அதிகமா டிவியில விழுந்து கிடக்கக்கூடிய சில பேர் இந்தி கொண்டாடுவீங்களா மூணாவது? தம்பி ஹிந்தி இல்லப்பா, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தன் நேற்றுக்கு ஒரு ஏழு பேரை விமான நிலையத்துல பார்த்தப்ப சொன்னேன், ஹிந்தி கொண்டாடுவீங்களா? ஹிந்தி இல்லப்பா, நீ விருப்பக்கூடியது இது, உன் மதத்துல என்னன்னு கேட்டேன். அதுல மூணு பேர் வந்து தமிழ்னாங்க, ரெண்டு பேர் வந்து கன்னடம் தெலுங்குனாங்க. கன்னடம் தெலுங்கு எழுத படிக்க பேச தெரியுமான்னு கேட்டேன். எழுத தெரியாது, படிக்க தெரியாது, பேச மட்டும்தான் தெரியும். அதை நீ விரும்பப்படுறியா? ஆமா விருப்பப்படுறேன். அது உனக்கு கிடைக்கும், அது படிக்கலாம். இன்னொரு மாணவனு கேட்டேன், நீ வந்து வெளிநாடு போறியா அப்படின்னு. ஆமா வெளிநாடு போறேன். எங்க போற? பிரான்ஸ் போறேன். பிரான்ஸ்ல இங்கிலீஷ் கிடையாதுப்பா, ரஷ்யால இங்கிலீஷ் கிடையாதுப்பா, ஜெர்மன்ல இங்கிலீஷ் கிடையாதுப்பா. அதனால அங்க போனா ஜெர்மன் படிக்கணும், இங்க பிரெஞ்சு படிக்கணும், இங்க ரஷ்யன் படிக்கணும், அதெல்லாம் நீங்க இங்க படிக்கலாம் என்று அந்த மாணவர்களுக்கு சொன்னேன். அதனால இப்போது புரிய ஆரம்பித்து விட்டது. கும்மிடிப்பூண்டியை தாண்டினா நம்ம வந்து மூணாவது மொழி இல்லாம உயிர் வாழ முடியாது என்பது. தமிழ்நாட்டில் இரண்டு மொழி தெரிந்த மக்களை வந்து கொத்தடிமையாக வைத்துக் கொள்வதற்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் தங்களுடைய நிறுவனங்களை வைத்துக் கொள்வதற்காக திமுக நடத்தி வருகின்ற நாடகம் இப்போது வெளிச்சமாகிவிட்டது. மக்கள் அவேர்னஸ் வந்தாச்சு, இனிமே ஏமாற்ற முடியாது. அதே தான் இந்த டீலிமிட்டேஷன் கதை.
மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அது மக்கள் கிட்ட வந்து வரவேற்பு அதிகமாக இருந்ததுனால அதுக்கப்புறம் அப்படியே டீலிமிட்டேஷன் தலைக்கு மேல கத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தாரு. இப்ப திரும்பவும் வந்து நாடாளுமன்ற அமர்வுக்கு போகும்போது மும்மொழி அப்படின்னு வந்து திரும்பவும் ஆறுன விஷயத்தை எடுத்துட்டு வந்த மாதிரி வந்து இந்தி திணிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்களே. ஏன் வந்து இந்த விஷயத்த அதாவது தொகுதி மறுசீரமைப்பு அந்த ரெண்டையுமே பேசி இருக்கலாமே திமுக. ஏன் அமைதியாக வந்து நாடுவதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
நீங்க பாராளுமன்றத்தினுடைய அஹ், கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறப்ப ஒரு சின்ன பிளாஷ்பேக் வரிசையா எடுத்து பாருங்க. இதுவரை எதிர்கட்சிகள் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பிக்கின்ற முதல் நாள்ல ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னால ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி அதுக்கு எக்கச்சக்கமான விளம்பரம் கொடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி அதைத்தான் முதல் நாள் அன்னைக்கு எடுப்பாங்க. எடுத்து உடனே அ- அமளி துமளி செய்து அவை ஒத்தி வைக்கப்படும். ஒரு சில செஷன்ல எல்லாம் மொத்தம் இருபத்தஞ்சு நாள்ல பத்தொன்பது நாள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவ்வளவு அமளி துமளி. மக்களுடைய காசு என்ன? அமளி பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் கேண்டீன்ல போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கு சம்பளத்தை வாங்கிட்டு போயிருவாங்க. மக்களுடைய உரிமைகளை பத்தியே பேசுறது இல்ல. ஆனால் மீதி இருக்கிற அஞ்சு நாள் ஆறு நாள்ல பாஜக அரசு கஷ்டப்பட்டு அஹ், மக்களுக்கு தேவையான தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றி இதுவரையில வந்து எந்த தொய்வும் இல்லாம செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்போது பாராளுமன்றத்துல ஹம், தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்பு அப்படின்லாம் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கனிமொழி அம்மா இங்கிலீஷ் ஹிந்தி சரளமா பேசுறாங்க, அதுக்கு மட்டும் ஹிந்தி வேணும். இன்னைக்கு தர்மேந்திர பிரதான நேற்றுக்கு ஆ இவரு சண்டை போட்டு சட்டையை பிடிச்சிட்டு இன்னைக்கு வந்து உத்து- இதெல்லாம் எரிக்கிறாங்க, உருவ பொம்மை எல்லாம் எரிக்கிறாங்க. அதையும் சரியா எரிக்கிறது இல்ல. இதுல குதிச்சு குதிச்சு அந்த மண்ணெண்ண பண்ணி ரெண்டு பேர் பத்திட்டு ஓடினாங்க.
ஆமா.
அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அதனால அதே தர்மேந்திர பிரதானோட இப்ப உட்காந்து அப்படியே அளவளாவி பேசிட்டு இருக்காங்க. என்ன நடிப்பு, என்ன நாடகம். அதனால அஹ், இந்த செஷன்ல ஆரம்பிக்கின்ற போது இவர்கள் கொண்டு வருகின்ற அத்தனை விஷயங்களும் முழுக்க முழுக்க அரசியல், மக்கள் நலனம் அல்ல, நாட்டின் நலன் அல்ல, மாநிலத்தின் நலன் அல்ல, தொகுதியினுடைய நலனும் அல்ல, முழுக்க முழுக்க சுயநலம்.
சார், இப்போ இந்த டாஸ்மாக்ல நான்கு நாட்களாக வந்து ரெய்டு வந்து அமலாக்கத்துறை நிறைய ஆவணங்களை எடுத்து அதுல குளறுபடி வந்து அதிகமாக இருக்கு. ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த ரெய்டை வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் சாராயத்துல வியாபாரம் பண்ணி தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி, மக்கள் நலன், வாழ்வாதாரம், வறுமையை ஒழிப்பது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சாராயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து. ஆனா செந்தில் பாலாஜி வந்து எதிரணியில இருந்த போது செந்தில் பாலாஜி அப்படி தூற்றியே இன்றைய தமிழக முதல்வர் அவர் வந்த உடனே வாரி அணைச்சு அவருக்கு மந்திரி பதவி கொடுத்து அதுவும் அதே சாராய மந்திரியாவே ஆக்கினார். என்ன காரணம்னா ஏற்கனவே ஒரு சாராய மந்திரியா இருந்தார். அப்ப வந்து எல்லா நெளிவு சுழிவும் அவருக்கு தெரியும். எங்க பாட்டில் வாங்கணும், எங்க பாட்டில் விற்கணும், எந்த பாட்டில்ல லேபிள் போட்டு உள்ளுக்குள்ள வரி கட்டி கொண்டாடணும், எவ்வளவு பாட்டில் கொண்டு வரி கட்டாம கொண்டாடணும், எல்லாமே பக்காவா தெரிஞ்ச ஒரு சூப்பர் கணக்கு புள்ள. அதனால அவர் தூக்கி போட்டார். போட்டு இந்த ரெய்டுல என்ன உண்மைகள்லாம் தெரிஞ்சுதுன்னா, ஐம்பது பாட்டில் வந்து வரி கட்டி வெளியே போச்சுன்னா நூறு பாட்டில் அதே லேபிள் ஒட்டி ஆனால் வரி கட்டாம போகுது. சாதாரண மனிதன் இதை செய்தால் அவனுக்கு கிரிமினல் குற்றம், அவன் ஜெயிலுக்கு போகணும். ஆனால் அரசாங்கமே அதனுடைய மந்திரியே செய்கின்ற போது யாருமே கண்டும் காணாமல் இருந்தார்கள். மத்திய அரசு இன்னைக்கு இடி ரெய்டு விட்டு அத்தனையும் வெளியே வந்திருக்கு. இந்த கோடிகள் வந்து எல்லா பத்திரிகையும் எழுதிடுச்சு. இவ்வளவு தூரம் நூறு பாட்டில் வெளியே போச்சுன்னா நூறு பாட்டில் மறுபடியும் இது இல்லாம போகுது, லேபிள் இல்லாம போகுது, வரி கட்டாம போகுது, அந்த பணம் வந்து யாருக்கோ போகுது. அது மட்டும் இல்ல, நூறு பார் அபிஷியலா இருக்கு, நூறு பார் அபிஷியல் இல்லாம இருக்கு. பத்து மணிக்கு மேல சாராயம் வைக்க கூடாதுன்னா பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரையிலும் வைக்கிறான். இப்படியெல்லாம் ஆஹ் நடந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டா இருபத்தி எட்டு பர்சன்ட் நிரந்தர குடிகாரர்கள் நாட்டு மக்கள்ல, இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்பப்ப குடிச்சிட்டு நாளைக்கு நிரந்தர குடிகாரர்களுக்கு தங்களை தயார் பண்ணி ஐம்பத்தி மூணு சதவீதம் இந்த நாட்டில் தமிழ்நாட்டுல குடி சாராயத்தை சுவைத்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இது எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த தேசத்தை தமிழ்நாட்டை இவ்வளவு கேவலமாக மாற்றிருக்கிறது திராவிடம். அதனாலதான் இடி ரெய்டு வந்து தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து எவ்வளவு அவங்க அடிச்சாங்கன்னு தெரிய போகுது. ஒரு மந்திரி பெயில்ல வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பெயில்ல வந்தோடனே அதே அமைச்சகம் வேற தரப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்ப இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இது ஹேண்ட் இன் கிளவ், இந்த பணம் வர வேண்டும் என்பதற்காக ஹேண்ட் இன் கிளவ் எவ்வளவு நடக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டால் சரி.
இப்போ ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய அலுவலகத்திலும் வந்து இடி ரெய்ட் வந்து இருந்துச்சு. ஆனா செந்தில் பாலாஜியை மட்டும் அதிகமாக வந்து டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து பிஜேபி வந்து அரசியலுக்காகவும் திமுகவை பழிவாங்குவதற்காக செயல்படுவதா ஒரு தகவல் இருக்குல்ல சார்?
ஒரு தகவல் என்ன, அவங்க அந்த தகவல் தான் சொல்லுவாங்க.
ம்.
பவித்திரமானவர்கள், பண்பாளர்கள், ஆஹ் சுத்தமான கையை உள்ளவர்கள், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், பூஜிக்க தகுந்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் மேலே இப்ப இடி ரெய்டு பண்ணியிருக்கோம். ஆஹ் ஜெகத் ரட்சகன் மேல ஏழ ஏகப்பட்ட வழக்கு. அவர் மேல வந்து போடாத வழக்குகள் இல்லை. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப சுத்தமானவர், பரிசுத்தமானவர். இப்ப செந்தில் பாலாஜி அதோடு பரிசுத்தமானவர். அதனாலதான் அவர் ஏற்கனவே உள்ளார போனாரு. இப்ப அவரை கொண்டாந்து மறுபடியும் ஆக அரசியல் காரணங்களுக்காங்கிறது சொல்லி சொல்லி தேஞ்சு போன ரெக்கார்டு.
இப்ப மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. மக்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா தெரியும் என்ன நடந்திருக்குன்னு. ரூவா நமக்கு தெரியல, ஈடிக்கு தெரியல, அவனுக்கு தெரியுது இவ்வளவு பாட்டில் வெளியே போயிருக்கும். குடிகாரர்கள், நம்ம தமிழ்நாட்டினுடைய குடிமகன்களை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, சரக்கு நல்ல சரக்கா, அதுல எத்தனை பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கு, அடிச்சா ஏற மாட்டேங்குது போத, அதுல கூட கலப்படம் பண்ணி விற்கிறானுங்க.
ம்.
கொந்தளிக்கிறார்கள், வயிறெறிகிறார்கள். சாராயம் அடிச்சா வயிறு எரியும், ஆனாலும் வந்து குறைச்சலா வயிறு எரியுதே, சா எரி சாராயத்தை காணுமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுகிறார்கள். எனவே காசை வாங்கி கொண்டு அந்த குடிமகனை கூட ஏமாற்றி அதில் கூட கலப்படம் செய்து, அதில் கூட வருமான வரி ஏய்ப்பு செய்து, அது கூட ஒரிஜினல் மாத்தி ஒரிஜினல் பாட்டில மாத்தி கொடுத்து கொள்ளையடிக்கின்ற மகா கொள்ளைக்காரர்களாக தமிழ்நாடு அரசாங்கம்.
ம்.
அவங்களுக்கு நீங்க வந்து பேசுறீங்க, அரசியல் காரணங்களுக்காக கேஸ் போடுறோம். என்ன கேட்டா இது ரொம்ப லேட்டா போட்டிருக்காங்க.
இந்த அமலாக்கத்துறையினுடைய ரெய்டுல இப்போ முதல்வர் அவர்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படுவதாக, அவருடைய பதவிக்கே வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல இருக்கிறதாகவும் வந்து ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு இல்லையா? இது அவருடைய பதவிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா சார்?
இல்ல, அவருடைய பதவியை முடிவு செய்கின்ற ஒரு பெரிய அதிகாரம் எஸ் ஆர் சேகர்ட்ட இருப்பதாகவும், அல்லது முடிவு செய்பவருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காக அவர் எப்ப கையெழுத்து போடுவாருன்னு நான் தெரியுங்கிற மாதிரியும் இருக்கு இந்த கேள்வி. ஆனா இது எனக்கு தெரியாது, எனக்கு அந்த அளவு இடத்துல நான் இல்லை.
ஒரே நிமிஷம் சார்.
சாதாரண சாமானியமானவனுக்கு தெரியும் செந்தில் பாலாஜியால, சாதாரண சாமானியவனுக்கு தெரியும் செந்தில் பாலாஜியால நம்பர் ஒன் பர்சன் யார் அரசாங்கத்துல இருக்கிறாங்களோ அவங்களுடைய கட்டளை இல்லாமல், உரிமை இல்லாமல், அனுமதி இல்லாமல், ஆசைகள் இல்லாமல் எடுக்க முடியாது என்பது தெரியும். அது மட்டும் இல்ல, அந்த பொட்டியை வந்து திறக்காம, சிந்தாமல், சிதறாமல் தான் எங்க கொண்டு சேர்க்கணுமோ அங்க சேர்க்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் கண்டினியூஸா இதுல இருந்துட்டு இருக்காரு. அதனால இதில் யார் எடுத்தார்களோ அவர்கள் எங்கே போக வேண்டுமோ போய்த்தான் தீருவார்கள்.
ம்.
அதை தவிர நான் வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. இல்லைன்னா நான் சொன்னோம்னா உடனே ஆஹ் சம்பந்தப்பட்டவர்கள் ரொம்ப வருத்தல் போடுவார்கள், எரிச்சல் போடுவார்கள். வேண்டாம், அந்த எரிச்சலும் வருத்தமும் எனக்கு வேண்டாம். ஆனா அவர்கள் செய்ததற்கு பலனை அனுபவிப்பார்கள்.
டாஸ்மாக் ஊழல்ல ஆஹ் எடுத்ததுமே முதல் கையெழுத்து வந்து திமுக வந்து மது ஒழிப்புன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு. இனிமே மக்களுடைய ஆதரவு பெறுவதற்காக மது ஒழிப்பை மத்திய அரசாங்கம் கையில் எடுத்து இதை வந்து ஒழிப்பதற்கான வேலைகளை செய்யுமா?
சில இடங்கள்ல, சில ஏரியாக்கள்ல மத்திய அரசு வந்து மாநில அரசோடு அவங்க தான் செய்யணுங்கிற ஒரு முடிவு இருக்கு. முழுவதும் ஸ்டேட் சப்ஜெக்ட். சில ஏரியா வந்து இது ரெண்டும் கம்பைன்ட் சப்ஜெக்ட். மூ மூன்றாவது ஏரியா முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய ஜூரிஸ்டிக்ஷன். இதெல்லாம் வந்து மாநில அரசுடைய ஜூரிஸ்டிக்ஷன். போகின்ற போர்க்கை பார்த்தா, ஆனால் மத்திய அரசினுடைய பிஜேபியினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய அடிப்படை கொள்கை மதுவிலக்கு தான். அதனால இதை போய் எடுத்து மறுபடியும் சாராய கடை நடத்துகின்ற வேலையை மத்திய அரசு செய்யாது. அதே மாதிரி இந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல தலையிட மத்திய அரசுக்கு அதிகாரமும் இல்லை. எனவே இதை பற்றி இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
சூப்பர் முதல்வர் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம நிறைய மீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எங்களுடைய முதல்வர் சூப்பர் முதல்வர் தான் அப்படின்னு சேகர் பாபு, அன்பில் மகேஷ் அவர்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் சூப்பர் முதல்வருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ரெய்டாக இருக்குமா? இல்ல இது அடுத்தது வந்து என்ன கையில எடுக்க போறாங்க போராட்டத்தை?
நம்ம என்ன கேட்டோம்னா, சூப்பர் முதல்வர்னு தர்மேந்திர பிரதான் சொன்ன உடனே யார் அந்த சூப்பர் முதல்வர்னு கேட்டோம். ஏற்கனவே அந்த யார் அந்த சாரே ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த சாரையே கண்டுபிடிக்க முடியல. இப்ப சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்டோம். ஏன்னா இவரு பாட்டுக்கு எழுதி கொடுக்கறத news வாசிப்பவர் மாதிரி படிச்சு அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரா, இல்ல எழுதி கொடுக்கறத அப்படியே படிக்காமலே கையெழுத்து போடுறாரா? ஆஹ் ஏன்னா சில புள்ளி விவரங்கள்லாம் பேசுகிற போது தடுமாறுறாரு. ஒரு தடவை படிச்சு கிடிச்சு ரிஹர்சல் கூட பார்த்துருக்கலாம், அது கூட இல்லை. அதனால இப்படிப்பட்ட அப்படியே நடந்து போறாரு. சில இடங்கள்ல மாலையை வாங்கிக்கங்கிறாங்க, வாங்குறாரு. சில இடங்கள்ல ஷூட்டிங்கே தப்பு தப்பா எடுத்திருக்கானுங்க. நீங்க முதல்ல நேரா போகணும், போனோன்னு டமால காலில் விழுந்துடணும் அப்படின்னு முதல்ல ஷூட்டிங், அதுல அவரும் உட்காந்துட்டு இருக்காரு. அதையும் வெட்ட வெளிச்சமா காமிச்சிடறானுங்க. அந்த பொய்யை கூட உருப்படியா சொல்ல தெரியல. அதனால இப்படி வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் அது.
டைரக்டர் சரியில்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இந்த வார்த்தை சொல்றதுக்கு.
இல்ல முதல்வருக்கு டைரக்டர் சரியில்லைன்னு சொல்றீங்களா?
சூப்பரா நீங்க ஒரு அடி அடிச்சிட்டீங்க. நீங்க அநேகமா வந்து என் இடத்துல இருந்து பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வார்த்தை சொல்லிட்டீங்க. டைரக்டர் சரியில்லை, சில இடங்கள்ல வசனகர்த்தா சரியில்லை, காஸ்டியூம் கரெக்டா இருக்கு.
ம்.
காஸ்டியூம் மட்டும் பக்காவா போட்டுறானுங்க. அந்த காஸ்டியூம் இல்லைன்னா அப்புறம் அவனை வீட்டு விட்டு நீக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால டைரக்டர் சரியில்லை. அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், Thamarai TV மூலமாக சிஎம்ஓ ஆபீஸுக்கு டைரக்டர் கொஞ்சம் மாத்துங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டா, தர்மேந்திர பிரதான் லெவல்ல சூப்பர் சிஎம் யாருன்னு கேட்கற லெவலுக்கு ஆகி போச்சு.
ம்.
அதனால கொஞ்சம் சினிமாலாம் வேற நடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் இதுலயே கொஞ்சம் கரெக்டா நடிச்சா யாரு சூப்பர் சிஎம்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் ஓட்டிடலாம் மீதி இருக்கிற ஒரு வருஷத்தையும் வேண்டுகோள் எடுத்துக்கிறேன். நானுமே உங்களை மாதிரி சூப்பர் சிஎம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறேன். அந்த கிச்சன் கேபினெட்ல யாரா இருக்காங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
கிச்சன் கேபினெட்னா துர்கா ஸ்டாலின் தான் இருப்பாங்க. அவங்க தான் வந்து டைரக்டரா இருப்பாங்களோ?
கிச்சனுக்கு போகாத பல பெண்கள் இருக்காங்க. அதனால அதுல பெண்ணு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கிச்சன் கேபினெட் என்கின்ற அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் வந்து எங்கேயோ ஒரு பகுதியில அமர்ந்து கொண்டு அதிகாரத்தை மட்டும் சுமைப்பவர்கள், பொறுப்புகளை அல்ல. They will not have any responsibility, they will have power.
ம். Okay.
அதனால அந்த பொறுப்பற்ற அதிகாரம் பெற்றவர்கள் யார் என்பதை தர்மேந்திர பிரதான் கேட்டிருக்கிறார். அதற்கு விடை விரைவில் கிடைக்கும்.